ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ மகாகணபதியே நமக. நமோ வாராகி. அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த பதிவில் நம் சப்ஸ்கிரைபர் நவீன் என்பவர் நமக்கு கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த கேள்விக்குரிய பதிலை இந்த காணொளியில் நாம் காண்போம். இந்த பதிவு கேள்வி பதில் பதிவாகும். அவர் என்ன கேட்டிருக்கிறார் என்றால், எந்தெந்த சாமி படங்கள் சிலைகள் வீட்டில் வைத்து வழிபட வேண்டும் என்று கேட்கிறார். வழிபாடு. நம் முன்னோர்கள் நமக்கு எவ்வாறு தெய்வத்தை வழிபட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை தான் நாம் இந்த காலம் வரை பின்பற்றி தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். முன்னொரு காலத்தில் நம் முன்னோர்கள் தெய்வத்தை கோவிலுக்கு சென்று தான் தரிசனம் செய்து வழிபட்டு வந்தார்கள். அதுவே இந்த காலத்திற்கு ஏற்றாற்போல் எல்லோரும் அவரவர்கள் வீட்டில் அந்த தெய்வ சிலைகளை வாங்கி வைத்து பூஜை செய்து வருகிறார்கள். தெய்வ சிலைகளையும் தெய்வ திருவுருவப் படங்களையும் வீட்டில் வாங்கி வைப்பது தவறல்ல. ஆனால் அந்த தெய்வத்திற்கு உரிய பூஜை புனஸ்காரங்களையும் தினந்தோறும் கடைபிடித்து தவறாமல் செய்து வர வேண்டும். இவ்வாறு நம்மால் கடைபிடிக்க முடியவில்லை என்றால் அந்த தெய்வத்தின் பாவத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாவோம். இவ்வாறு பூஜை முறைகளை கடைபிடிக்க முடியாதவர்கள் எதற்காக சிலைகள் தெய்வ திருவுருவப் படங்கள் வாங்கி தனது வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும்? ஒரு சிறிய கல்லாக இருந்தாலும் ஒரு சிறிய சிலையாக இருந்தாலும் படமாக இருந்தாலும் அதற்கு சக்தி உண்டு. தெய்வம் தெய்வம் தானே. இவ்வாறு செய்யாமல் நம் முன்னோர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதை பின்பற்றி நம் வீட்டின் பூஜை அறையை அமைத்து கொள்ள வேண்டும். என்னென்ன படங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம்? ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையிலும் இந்த படம் நிச்சயமாக இருக்க வேண்டும். விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, முருகன், பெருமாள் ஆகிய ஐந்து படங்கள் நிச்சயமாக ஒரு வீட்டின் பூஜை அறையில் இருத்தல் வேண்டும். விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி, முருகன், பெருமாள் ஆகியோரின் படம் ஒரே படமாக இருந்தாலும் சரி, தனித்தனி படமாக இருந்தாலும் சரி, தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். அடுத்து உக்ர தெய்வங்களின் சிலைகளையும் படங்களையும் வீட்டில் வைத்து வழிபடலாமா? உக்ர தெய்வங்களான காளி, பத்திரகாளி, வாராகி, நரசிம்மர் போன்ற தெய்வங்களை வீட்டில் வைத்து வழிபடுவது அவ்வளவு சிறப்பு அல்ல. இந்த உக்ர தெய்வங்கள் வழிபடுபவருக்கு குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அது தவறல்ல. உக்ர தெய்வங்கள் குலதெய்வமாக இல்லாத பட்சத்தில் கோவிலுக்கு சென்று மனதார வழிபட்டாலே போதுமானது. அடுத்து தெய்வ சிலைகள். கோவில்களில் தெய்வ சிலைகளுக்கு அர்ச்சகர்கள் எவ்வாறு பூஜை புனஸ்காரம் செய்கிறார்களோ அதே பூஜை புனஸ்காரத்தை தினந்தோறும் நம் வீட்டில் செய்ய வேண்டும். இதை அனைவராலும் பின்பற்ற முடியாது. ஆகையால் தான் நம் முன்னோர்கள் படங்கள் வைத்து மட்டுமே வழிபட்டு வந்தார்கள். இந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் தெய்வ சிலைகளை வீட்டில் வைத்து நாம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். தெய்வ சிலைகளான எடுத்துக்காட்டிற்கு காளி, வாராகி, நரசிம்மர் போன்ற பல உக்ர தெய்வங்களுக்கு பல மந்திரங்கள் உண்டு, பல பூஜை முறைகள் உண்டு. இதை தக்க குருவிடம் சென்று அவரிடம் கோரிக்கை வைத்து நம் அந்த பூஜை முறைகளையும் மந்திரங்களையும் பெற்ற பின்னே அவர் மூலமாக அவர் அனுமதியுடன் அந்த தெய்வங்களை நம் வீட்டில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதில் காளி, வாராகி போன்ற பல அம்மன் உக்ர தெய்வங்களுக்கு மந்திரங்கள் உண்டு, எந்திரங்கள் உண்டு, பூஜை முறைகள் உண்டு. இவையெல்லாம் நம் குருவிடம் சென்று கற்றுக்கொண்டாலே நம்மால் இந்த பூஜை செய்வதற்கு நமக்கு தகுதி. அதற்கு பின் மிகவும் முக்கியமான விஷயம், கால பைரவர், வீரபத்ரர், நரசிம்மர், ஐயப்பன், ஹனுமான் போன்ற தெய்வங்கள் சன்னியாசிகள், அதாவது பிரம்மச்சாரியர்கள் மட்டுமே வழிபட வேண்டும். ஏனென்றால் நமக்கு இந்த உலகத்தில் பதினாறு செல்வம் பெற்று வாழ வேண்டும் என்பது ஆசை. ஆனால் சன்னியாசிகள் பிரம்மச்சாரியர்களுக்கு அந்த ஆசை கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு தெய்வம் மட்டுமே முக்கியம். அவர்களுக்கு தெய்வத்திடமிருந்து மோட்சம் மட்டுமே வேண்டும் என்பதால் இந்த தெய்வங்களை மோட்சம் கிடைக்க வேண்டும் என்ற இருக்கும் சன்னியாசிகள் மட்டுமே வழிபடுவார்கள். இதை போன்ற தெய்வங்களை நம் வீட்டில் வைத்து வழிபடுவது அவ்வளவு சிறப்பு அல்ல. இந்த தெய்வங்களை நம் கோவிலுக்கு சென்று வழிபடுவதே மிக சிறப்பு. இதில் முக்கியமாக ஐயப்பன் படத்தை மட்டும் வைத்துக் கொள்ளலாம். யார் வைத்துக் கொள்ளலாம்? இதில் முக்கியமாக ஐயப்ப விரதம். ஐயப்ப விரதம் இருந்து நாற்பத்தி எட்டு நாள் மாலையிட்டு ஐயப்பனுக்காக பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்து சபரிமலைக்கு செல்வதே ஐயப்ப விரதம். இந்த ஐயப்ப விரதத்தை கடைபிடிப்பவர்கள் தாராளமாக ஐயப்பனை வீட்டில் வைத்து வழிபடலாம். ஐயப்பனுக்கு மாலையிட்டவர்கள் பிரம்மச்சாரியத்தை மட்டுமே கடைபிடித்திருப்பார்கள். ஆகையால் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். இவர்கள் மலைக்கு சென்று வந்த பிறகு அந்த படத்தை பத்திரமாக நம் வீட்டின் பூஜை அறையிலிருந்து வேறு இடத்திற்கு, நம் கைப்படாத இடத்திற்கு எடுத்து வைத்தல் வேண்டும். அதற்கு அடுத்தது, எந்தெந்த சிலைகள் போட்டோக்களை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம்? அம்மன் தெய்வங்களான காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி போன்ற சாந்தமான அம்மன் தெய்வங்களின் படத்தை வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். சிவபெருமான். சிவபெருமானின் திருவுருவப் படம் பார்வதி தேவியுடன் சிவபெருமான் சேர்ந்து இருப்பது போல் படம் வீட்டில் வைப்பது நன்று. இவ்வாறு வைத்தால் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை இல்லாமல் வாழலாம். சிவபெருமானுக்கு மொத்தம் அறுபத்தி நாலு வடிவங்கள் உண்டு. அதில் மிகவும் முக்கியமாக இந்த உலகம் போற்றக்கூடிய சிவலிங்க திருமேனியும் நடராஜ திருமேனியும் மிக முக்கியமானது. இந்த சிவலிங்க திருமேனியும் நடராஜ திருமேனியும் மற்றும் பல சிவ வடிவங்களையும் பூஜை செய்வதற்கு நமக்கு குரு மூலமாக அனுமதி வேண்டும். அனுமதி பெற்ற பிறகுதான் நமக்கு சிவலிங்க வைத்து பூஜை செய்வதற்கோ, நடராஜர் வைத்து பூஜை செய்வதற்கோ மற்றும் பல சிவ வடிவங்களை வைத்து பூஜை செய்வதற்கோ நமக்கு தகுதி. இது சிவபெருமானின் பூஜைக்கு மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களின் பூஜைகளுக்கும் பொருந்தும். எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்திற்குரிய குருவை தேடி கண்டுபிடித்து அவரிடம் இருந்து பூஜைகளை கற்றுக்கொண்டு செய்வதே நல்லது. குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் யூடியூப், ஃபேஸ்புக், கூகுள் போன்ற தொழில்நுட்பம் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளும் மந்திரங்களுக்கும் நாம் கற்றுக்கொள்ளும் பூஜை முறைகளுக்கும் எந்த ஒரு சக்தியும் கிடையாது. அதற்கு பதிலாக தீங்கு தான் நமக்கு வந்து சேரும். அதற்கடுத்தது வேல் வழிபாடு. வேல் வழிபாடு என்பது முருகப்பெருமானின் பழமையான வழிபாடு முறையாகும். இந்த வேல் வழிபாடை ஒருவர் செய்ய வேண்டும் என்றால் அவர் முருகப்பெருமானின் சடாட்சர மந்திரத்தை பெற்றிருக்க வேண்டும். சிவனுக்கு எவ்வாறு பஞ்சாட்சரமோ முருகப்பெருமானுக்கு சடாட்சர மந்திரம். இந்த மந்திரத்தை பெற்று அந்த மந்திரத்தை பாதி ஜபம் செய்த பிறகே வேல் வழிபாடு செய்ய வேண்டும் என்பார் என் குருநாதர். இந்த காலகட்டத்தில் வேல் மட்டுமல்ல, எல்லா தெய்வ சிலைகளும் எளிமையாக கிடைக்கிறது. ஆகையால் நாமே கடைகளுக்கு சென்று நமக்கு பிடித்த சிலைகளை வீட்டிற்கு வாங்கி வந்து பூஜை செய்வதால் அதில் எந்த ஒரு பயனும் கிடையாது. அந்த பொருட்களை குருவிடம் கொடுத்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்து அதை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டு நாம் வீட்டில் வைத்து பூஜை செய்வதுதான் முறை.
எப்பொழுது நாம் அந்த தெய்வ சிலைகளை நம் வீட்டிற்கு வாங்கி வந்து விடுகின்றோமோ அப்பவே அந்த தெய்வ சிலைகளுக்கு சக்தி உயிரோட்டம் வந்து விடுகிறது. ஆகையால் நம்மால் முடியுமா, நம்மால் தினம்தோறும் பூஜை செய்ய முடியுமா, நைவேத்தியம் செய்ய முடியுமா என்று சிந்தித்துவிட்டு குரு மூலமாக அந்த தெய்வ சிலைகளை பெற்றுக்கொள்ளலாம். நம்மே கடைக்கு சென்று வாங்குவதை தவிர்த்தல் நன்று. மற்றும் சிலர் வீட்டின் பூஜை அறையில் தெய்வ சிலைகளை அழகுக்காக வைத்துக் கொள்கிறார்கள். அதெல்லாம் மிகப்பெரிய பாவம். அந்த தெய்வத்திற்குரிய பூஜைகளையும் தெய்வத்திற்குரிய பூஜை புனஸ்காரங்களையும் தினம்தோறும் செய்ய வேண்டும். அந்த தெய்வமா இல்லை அழகு பொருளா என்று சிந்தியுங்கள்.